இங்க வந்து தங்கலாமான்னு கேட்கறீங்க. இதுக்கு யார் நிர்வாகி அவர்கிட்ட கேட்ட பையத் பண்ணிக்கிறேன், அது பையத்தானே. ராத்திரி நான் தங்கிக்கிட்டுமா? தங்கிக்கிறங்க. இந்த பையத் அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவரவர்கிட்ட பையத்து வாங்குறது கியாம நாள் வரைக்கும் இருக்கிறது. அது இல்லாம வாங்குறதா இருந்தா இந்த மாதிரியான பையத்து கிடையாது. அதே மாதிரி வந்து மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு முஸ்லீம்ல இருக்கிறது, மண் அத்தாக்கும் அம்ருக்கும் ஜமீஉன் அலா ரஜுலின் வாஹிதின், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் ஒரே ஒரு தலைவன் கீழ் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒருவன் வந்தால், போட்டிக்கு வந்தால், யுரீது ஐ யுஃபர்ரிக ஜமாஅத்தக்கும், உங்கள் ஜமாஅத்தை பிரிக்க, எல்லாரும் ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், யாரும் வேற ஒரு தலைவனே இல்ல, அப்படி ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுது ஒருத்தன் போட்டிக்கு வந்தால் பௌரிபு உணுக்கல்லாகிற அவனுடைய கழுத்தை வெட்டுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிறது கூட எப்படி செய்யணுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மம்பாயா ரஜுலன் அன் கைரி மஷ்வரத்தின் மினல் முஸ்லிமீன், ஒருவரை இமாம் என்று நியமிப்பதாக இருந்தால் நம்மளா ஒரு நாலு பேர் ரகசியமா கூடுறது, நீங்க தான் எங்களுக்கு தலைவர், ஒவ்வொரு நூறு பேர் தனியாக ரகசியமா நீங்க தான் தலைவர், அப்படி செய்யக்கூடாதான். என்ன செய்யணுமா? எல்லா சமுதாயத்தையும் கூட்டும் கூட்டி அனைத்து முஸ்லிம்களுடைய மஷ்வரா இல்லாமல், அப்படி சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மம்பாயா ரஜுலன் அன்கைரி மஷ்வரத்தின் மினல் முஸ்லிமீன், அனைத்து முஸ்லிம்களுடைய மஷ்வரா இல்லாமல் ஒருவன் பையத்து செய்வானேயானால் அவனை அந்த பையத்து வாங்கினவனையும் வாங்கப்பட்டவனையும் கொல்லணும், கொள்வதுதான் தகுதி. புகாரியில ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது Hadhees ல உமருடைய சொல்லுதான் இது. அவங்க எப்படி புரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொல்ல வர்றேன். அப்ப பையத்து என்பது வந்து மார்க்கத்துல உண்டு. இப்படி ஒருத்தன் சொன்ன தலையாட்டுறதுக்கு உள்ளது அல்ல. அது எதுக்கு உள்ளது? ஒரு அரசாங்கத்தை கண்ட்ரோல்ல கொண்டு போவதா இருந்தால் நீங்க தாங்க தலைவர் என்ற ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் சில கொடுமை செஞ்சாலும் சரி, இந்த அடிப்படையான ரெண்டு விஷயம் சொன்னாங்கல்ல, ஷிர்கு வைக்காத வரைக்கும், குஃபுருக்கு போகாத வரைக்கும், தொழுகை நிலைநாட்டி கொண்டிருக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்ணாலும் சரி பேசாம இருந்துட்டு போயிருங்க, போட்டி போட்டியா உண்டாக்கிட்டு போயிடாதீங்க, நாடை துண்டு துண்டா ஆக்கிப்படாதீங்க, செதற வச்சுப்படாதீங்க. அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் பையத்துன்னு சொன்னாங்களே தவிர இது அல்லாத எல்லா பையத்துக்கும் வணக்கம் சம்பந்தப்பட்டது. அந்த பையத்துகளை யார்கிட்ட தான் செய்யணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கும்போது அவங்கள்ட்ட செய்யணும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மௌத்துக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் தான் நம்ம என்ன செய்யணும்? அந்த பையத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை விளங்கி கொண்டோமேயானால் இந்த கைசானியாவுடைய கொள்கை எப்படிப்பட்ட தவறு என்று விளங்கும். இந்த கைசானியாக்கள் சமுதாயத்தில் எடுத்து வைத்த இன்னொரு டேஞ்சரான படு பயங்கரமான கொள்கை இருக்கிறது. அதனுடைய தாக்கமும் நம்ம சமுதாயத்தில் என்ன இருக்கிறது அதை பார்த்து விட்டு இந்த உமையாக்களுடைய உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய காலத்து வரலாற்றுக்கு நம்ம திரும்பி போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட பிரிவினைகளையும் கொள்கை குழப்பங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியிலே இறுதியாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள் என்பது வரை நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இதுவரை சொல்லப்பட்ட அந்த சுருக்கமான செய்திகளை நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த உடனே முதல் ஆட்சியாளராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அவர்கள் மரணித்த பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆட்சிக்கு வருகிறார்கள். அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்து முஸ்லிம்களிலேயே சிலர் ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் தூக்கலாம், இஸ்லாமிய ஆட்சி சரியான இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கலாம் என்று சொல்லி அவர்களை கொலை செய்கிறார்கள். அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட பிறகு இரண்டு ஆட்சியாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பிரிகிறது. ஒன்று அலி ரலியல்லாஹுடைய தலைமையிலையும் இன்னொன்று முஆவியாவுடைய தலைமையிலையும். இப்படி இரண்டு ஆட்சிகளாகவே அலி ரலியல்லாஹு காலம் முழுவதும் இருக்கிறது. அவங்க மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த பிறகு தன்னுடைய பங்கை முஆவியாவுக்கு அவர்கள் விட்டுக் கொடுக்கிறார்கள். பிறகு முஆவியா ரலியல்லாஹுடைய தலைமையில ஒரே ஒரு அரசாங்கமாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மாறுகிறது. அதுக்கப்புறம் முஆவியா ரலியல்லாஹுடைய மகன் யசீத் என்பவர் அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். யசீத் இருக்கிற வரைக்கும் சில தவறுகள் செய்தாலும் ஒரு கண்ட்ரோல்லையும் கட்டுக்கோப்புலையும் அவர் வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய மகன் முஆவியா முஆவியா பின் யசீத் என்பவர் ஆட்சிக்கு வருகிறார். அவர் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த பிறகு மர்வான் பின் ஹக்கம் என்பவர் அவர் வந்து அதே உமையா வம்சத்தை சேர்ந்தவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். மர்வானுக்கு பிறகு அவருடைய மகன் அப்துல் மலிக் பின் மர்வான் வருகிறார். அதுக்கு பிறகு அவருடைய அவர் இறந்த பிறகு அவருடைய இன்னொரு மகன் வலீத் பின் அப்துல் மலிக் என்பவர் அவர் வருகிறார். அப்துல் மலிக்குடைய மகன் வலீத் ஆட்சிக்கு வருகிறார். வலீத் என்பவர் இறந்த பிறகு சுலைமான் என்ற அவருடைய இன்னொரு சகோதரர் ஆட்சிக்கு வருகிறார். அதன் பிறகு சுலைமான் வந்து எழுதி வைத்து விட்டு சென்ற அடிப்படையில் அவர் தொண்ணூத்தி ஒன்பதுல அவர் மரணிக்கும் பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் தான் எனக்கு பிறகு ஆட்சிக்கு வரணும் என்று அவர் எழுதி வைத்ததன் அடிப்படையில் ஹிஜ்ரி தொண்ணூத்தி ஒன்பதுல உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். இதுவரை வந்த ஆட்சியாளர்களுடைய பட்டியல் இது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஏற்பட்ட அந்த கொள்கை குழப்பங்கள் சொன்னோம்ல, அதனுடைய பட்டியலை நம்ம பார்த்துக் கொள்ளணும். முதல் கொள்கை குழப்பம் என்ன ஏற்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு நபிமார்கள் நல்லவங்கெல்லாம் மரணிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கொள்கை குழப்பம் ஏற்படுது. அது வந்து நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதே மாதிரி ஆட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தார் தான் வர முடியும், நபிகள் நாயகத்தினுடைய பாரம்பரியத்துக்கு தான் அந்த உரிமை இருக்குது என்ற மாதிரியான ஒரு குழப்பம் ஏற்படுகிறது.
அதுவும் தெளிவுபடுத்தப்பட்டு சஹாபாக்களால முறியடிக்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து உள்ளூர் உள்ளூர் வாசிக்கு தான் ஆட்சி வேணும், வெளியூர் ஆட்களுக்கு ஆட்சி வரக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு குழப்பம் வந்து மக்காவாசிக்கு ஆட்சியா மதீனாவாசிக்கு ஆட்சி வருவதா என்கிற மாதிரியான குழப்பம் அடுத்து ஏற்படுகிறது. அதுவும் விளக்கம் செய்யப்பட்டு எல்லாரும் ஒரு அணியா வர்ற அளவுக்கு சரி செய்யப்படுகிறது. அதற்கப்புறம் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு ஆட்சி சரியா நடக்கவில்லை என்று நம்ம கருதினால் அந்த ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடலாம், யுத்தம் செய்யலாம், ஆட்சி தலைவரை கொல்லலாம், மாத்தலாம், வேற ஆட்சியை மாற்றுவதற்காக வேண்டி போர் செய்யலாம், முஸ்லிம்களை வெட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி கொண்டு சாவலாம் என்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை உருவாக்கப்படுது. இந்த சிந்தனைக்கு பேர் ஹாரிஜியா சிந்தனை என்பது. இந்த மாதிரியான சிந்தனை வந்து தான் தொடர்ச்சி இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த சிந்தனை மாத்திரம் உஸ்மான் காலத்தில் இருக்கிறது, மறுபடியும் அலி ரலியல்லாஹு காலத்தில் இருக்கிறது, மறுபடியும் முஆவியா ரலியல்லாஹு காலத்தில் இருக்கிறது, மறுபடியும் மர்வானுடைய காலத்தில் இருக்கிறது, மறுபடியும் அப்துல்லா இப்னு சுபைர் அந்த பக்கம் ஆட்சி இருந்தாரு அந்த காலத்தில் மறுபடியும் இருக்கிறது. இந்த மாதிரி இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறேன், இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறேன்னு ஏதாவது ஆட்சியாளர்கள் சில தப்பு பண்ணாங்கன்னு சொன்னா உடனே இஸ்லாமிய ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்லி படையை திரட்டிட்டு போய் அறுவலை எடுத்துக்கிட்டு வெட்டி குவிக்கிறதுங்கிற அந்த சிந்தனை வந்து தொடர்ச்சியாக இந்த சுலைமான் இப்னு அப்துல் மலிக் வரைக்கும் அந்த குழப்பம் தலை தூக்குறதும் வெட்ட அழிக்கப்படுறதும் மரம் முளைக்கிறதும் அதை வெட்ட வெட்ட துளிர்க்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இந்த ஹாரிஜியா சிந்தனை இருந்தது. இன்னைக்கும் கூட அந்த மாதிரியான சிந்தனையை ஒரு பெரிய ஒரு சித்தாந்தமாக எப்ப பேசினாலும் இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சின்னு பேசக்கூடிய எல்லா இயக்கங்களுமே இந்த ஹாரிஜியாக்களுடைய தயாரிப்புகளாக இன்னைக்கு இருக்கிறது நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்படி ஒரு சிந்தனை இந்த ஒரு குழப்பம் சமுதாயத்தில் ஏற்படுகிறது. அதே மாதிரி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து ரசூலுல்லாஹ் தனியா வசியத் பண்ணியிருந்தாங்க. அவங்க மற்றவங்க எல்லாம் எல்லாரும் காபிரு, அலி மட்டும்தான் உண்மையான ஆளு, அபூபக்கர் உமர்லாம் ஃப்ராட் பண்ணிட்டாங்க என்ற மாதிரியான சஹாபாக்களை திட்டக்கூடிய, சஹாபாக்கள் அனைவரையும் காபிர்னு சொல்லக்கூடிய ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ரகசியமான ஒரு ஞானம் சிலருக்கு மாத்திரம் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, அது அலிக்கு தான் சொன்னாங்க, பொதுமக்களுக்கு சொல்லல. பொதுமக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது ரொம்ப கம்மி, பொதுமக்களுக்கு சொல்லாம அலிக்கு மாத்திரம் பிரத்யேகமா சொன்னது அதை விட வந்து ஏழு எட்டு மடங்கு கூட, ஒன்பது மடங்கு அல்லாஹ் கொடுத்தான், ஒரு மடங்கு தான் ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு சொன்னாங்க, எட்டு மடங்கு அலிட்ட மட்டும் தான் சொன்னாங்க, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை. அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அவர் தான் அல்லாஹ், அவர் தான் கடவுள், அவர் தான் ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படி ஒரு சிந்தனை, இதெல்லாம் அது தோன்றுகிறது. அது மாதிரி அல்லாஹ்வை பற்றி எப்படி புரிந்து கொள்வது என்பதுல அல்லாஹ்டா ஒண்ணுமே தெரியாது, அவனுக்கு எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது, அவன் அப்ப மனுஷன் மாதிரி யோசிச்சு தான் முடிவெடுப்பான், நம்ம செய்யற தப்பு மாதிரி அவன் அவன் முடிவுலையும் தப்பு வரும், அடுத்த நிமிஷம் நடக்க போறது அவனுக்கு தெரியாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வருகிறது. அதே மாதிரி விதியை விதின்ற ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம், அந்த மாதிரியான அதெல்லாம் அதெல்லாம் ஒரு குழப்பங்கள். இந்த கூட்டங்களுக்கு பேர் என்னவா இருக்கலாம், இந்த சிந்தனை ஓ இதே சிந்தனை நூறு இயக்கத்தில் கூட இருக்கலாம், ஐம்பது இயக்கத்தில் கூட இருக்கலாம். இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து இதெல்லாம் ஏற்பட்ட குழப்பங்களுடைய பட்டியல். இந்த மாதிரியான ஒரு குழப்பங்களும் இந்த தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வருகிற தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு இடையில இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் ஏற்படுகிறது. அதே மாதிரி அல்லாஹ் தான் மனுஷன், மனுஷன் தான் அல்லாஹ், அப்படிங்கிற மாதிரியான குழப்பம், அதாவது வஹதத்துல் உஜூத், அத்வைதம், அத்வைதம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு குழப்பம். அதே மாதிரி அல்லாவே குறிப்பிட்ட சிலருடைய மேலே மேலாடுவான், இறங்கி கொள்வான் அப்படிங்கிற மாதிரியான கொள்கை குழப்பங்கள், இப்படியான ஏராளமான குழப்பங்கள் வந்து இந்த அதே மாதிரி பையத்து ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்றதை கண்ண மூடிட்டு கேட்கறது, அவர் என்ன சொன்னாலும் கட்டுப்படுவது, மார்க்க விஷயம் எல்லா விஷயத்திலையும் அவர் சொல்லுக்கு அப்பீல் இல்லை, இப்படிங்கிற மாதிரியான கருத்து, இந்த மாதிரி நச்சு கருத்துக்கள் எல்லாம் இந்த தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களில் முஸ்லிம் உம்மத்திலே தோன்றியது. அதற்கு பிறகு அப்துல் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலாகித்து சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கிறது. என்ன சிலாகித்து சொல்ல வேண்டிய விஷயம் என்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ சிறந்த ஆட்சி தந்தார்கள் என்று சொன்னால் அதுல ஒரு ஆச்சரியமே கிடையாது. ஏன் கிடையாது என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் அப்படி நேரடியாக தயாரிக்கப்பட்டவர்கள். ரெண்டு பேரும் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேரடியாக தயாரிக்கப்பட்டவர்கள், தியாகங்கள் செய்தவர்கள், ஹிஜ்ரத் செய்தவர்கள், எல்லா விதமான நெருக்கடி காலத்திலும் ரசூலுல்லாஹ்வோட உடன் இருந்தவர்கள், இம்மையை விட மறுமை பெருசு என்பதை பல சந்தர்ப்பங்கள் அவங்க வந்து அதை நிரூபிச்சு காட்டியவர்கள். இந்த உலகத்தில் எது வேணாலும் நாங்கள் சந்திச்சுக்கிறோம், மறுமை பாக்கியத்துக்காக வேண்டி நாங்கள் இந்த உலகத்தை ஒரு துச்சமா நினைக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் நிரூபிச்சு காட்டினவங்க. அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஆட்சியை நடத்தினார்கள் என்றால் அது ஆச்சரியமே கிடையாது. நடத்தாட்டி தான் ஆச்சரியம். அவங்க அபூபக்கரோ உமரோ ஒழுங்கான ஆட்சி நடத்தாம இருந்தா தான் ஆச்சரியப்படணுமே தவிர அவங்க நடத்தினதுல ஆச்சரியப்படவே இயலாது. அது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அப்படி ஒரு செலெக்ஷன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அடுத்து இவர், எனக்கு அடுத்து இவர் என்று காட்டிட்டு போனாங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு சரியான ஒரு செலெக்ஷன் என்பதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தயாரிப்பா இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புடம் போட்டு உருவாக்குனாங்களே அந்த மாதிரி பாடம் நடத்தினவரா, ஹிஜ்ரத் செஞ்சவரா, தியாகம் பண்ணவரா, சோத்துக்கு இல்லாம கஷ்டப்பட்டவரா, கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வந்து ஒண்ணும் கிடையாது. இவர் எப்படி ஆளு? இவர் ராஜ பரம்பரை. இத்தனை பேர் ஆட்சியில் அவர் குடும்பத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு முந்தி சொன்ன அவ்வளவு பேரு இவர் உமையாக்கள் தான். இவர் மன்னர் குடும்பத்தில் இவர் ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள். அப்ப வாழ்க்கை சொகுசான ஒரு வாழ்க்கை என்ன செய்யறாரு அவர் வாழ்ந்தவர். எந்த இதுக்கும் குறையும் கிடையாது, பஞ்சம் கிடையாது. அது மாதிரி வசதி வாய்ப்புகளை நல்லபடியாக வாழ்ந்த ஒரு மனிதர் யாரு? உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவருக்கு முந்தி உள்ள ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க? எல்லா விதமான அக்கிரமம் பண்ணும் பொழுது அதன் தொடர்ச்சி தான் இவத்தையும் இருக்கணும். பொதுவா வந்து இதுக்கு முந்தி ஒரு ஆட்சி போனுச்சுன்னு வைங்களேன், அவங்க எந்த வழியில போனாங்களோ அதுல ஒரு தொண்ணூத்தஞ்சு வழியில தான் அடுத்து வரவனு போவானே தவிர அதை அப்படி டோட்டலாக மாத்துறது என்பது வந்து மனிதனுக்கு அப்படி நடக்காது. ரொம்ப ஒரு இரையச்சமும் ரொம்ப ஒரு பக்குவமும் இருந்தால்தான் அது வந்து சாத்தியமாகும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இவரெல்லாம் அப்படி சொல்லிக் கொள்ளும்படியான ஆட்சி நடத்துறதுக்கு ஆச்சரியமா இருக்குது. இப்படி நடத்தினார்னு எப்படி நடத்தினார்னு கேட்டா, இவர் வந்து அந்த அப்துல் மலிக்குடைய காலத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, தன்னுடைய சகோதரர் அப்துல் அசீஸ், அப்துல் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு வாப்பா இருக்கார்ல, அவர் அப்துல் மலிக் ஆட்சியா இருக்கும் பொழுது இவருடைய சகோதரர் அப்துல் அசீஸ், தன்னுடைய சகோதரர் அப்துல் அசீஸ் என்பவரை, அதாவது இந்த உமருடைய தகப்பனார் அப்துல் அசீஸ் என்பவரை மதீனாவுடைய பொறுப்பாளராக நியமிக்கிறார். மன்னரா இல்லாட்டாலும் அப்துல் மலிக் என்ன செய்யறாரு, நீ தான் மதீனாவுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு நியமிக்கிறார். அந்த நேரத்தில் எல்லாம் ஆலிம்கள், மார்க்கத்தை நன்கு கற்றறிந்த நல்ல சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவுல தான் போய் அடைக்கலமானார்கள். உஸ்மான் கொலைக்கு பிறகு அந்த வெற்றிடம் ஏற்படுதுல, அதுக்கு பிறகெல்லாம் அதுல வந்து ஆட்சி தலைநகரா இல்லாத காரணத்தினால மதீனாவில் எந்த குழப்பமும் ஏற்படுறதில்லை. அது ஒரு ஆன்மீக பூமியாவே எல்லாரும் விட்டுட்டாங்க. அதனால எல்லாருமே அமைதியை தேடக்கூடியவர்கள்லாம் எங்க கூஃபாவும் பசராவும் தான் அப்புறம் யுத்தகலமா மாறிக்கிருச்சு. கூஃபா, பசரா, சிரியா, அதாவது ஈராக்கும் சிரியாவும் வச்சுக்கலாம். இந்த மதீனாவில் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா யுத்தகலமா எதுதான் இருக்கு, ஒரு காலத்துல சிரியா இருக்கு, ஒரு காலத்துல ஈராக் இருக்கும், ஒரே ஒரு தடவை மக்கா இருந்திருக்குது, ஒரே ஒரு தடவை மதீனா இருந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால மதீனாவுல வந்து நல்ல நல்ல சஹாபாக்கள்லாம் இருந்ததுனால இவர் சின்ன பிள்ளையிலேயே அவங்கள்ட்ட பாடம் கற்கிறார். உமர் இப்னு வாப்பா கவர்னரா இருந்த பிள்ளை எங்கான இருப்பாரு, இவர் மாத்தி அவர் டிஃபரெண்டா போனாருன்னு சொல்ல வர்றேன். இவர் மாத்திரம் எப்படி டிஃபரெண்டா வகி எதுவும் வந்துச்சான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல. இவருடைய வாப்பா, இவருடைய தகப்பனார் வந்து மதீனாவின் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அந்த உமையாக்கள்னால தன்னுடைய சகோதரனால நியமிக்கப்படுகிறார். அந்த ஒரு மதீனாவில் குடியிருந்த காரணத்தினால் இவர் குழந்தை பிராயத்திலிருந்து, சின்ன பிராயத்திலிருந்து அங்கேயே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. மதீனாவிலே இவர் வளர்றார். மதீனாவுல தான் நல்ல நல்ல சஹாபாக்கள், மார்க்கத்தை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால நிறைய சஹாபாக்களுடைய தாபியில ஒரு ஆள் இவர். நிறைய சஹாபாக்களுடைய தொடர்பு, அவங்களுடைய கிளாஸ், அவங்களுடைய போதனைகள்லாம் சின்ன வயசுல ஊட்டி அவருக்கு வந்து நம்ம முன்னோர்கள் செய்யறது, நம்ம பரம்பரை செய்யறது தப்புங்கிற அளவுக்கு அவருக்கு அந்த வயசுல பதிக்கப்படுகிறது. சின்ன வயசுல வளர்க்கும் பொழுது அவர் என்ன செய்யறாங்க, அவருடைய ஆசான்கள் இந்த இந்த வரலாறுகள்லாம் தெரியும் நமக்கு, இவ்வளவு நாள் சொன்ன பிறகு தெரியுது. அவர் நேரடியா பாக்குறவர் தானே, என்னென்ன மாதிரிலாம் பண்ணிட்டாங்க Islam, இவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல இப்படி எல்லாம் ஏற்பட்டுச்சே என்று கவலைப்பட்டு அக்கறையோட அந்த உருவாக்கின சஹாபாக்களுக்கு தானே தெரியும். இந்த ஹாரிஜியாண்டு அறுவலை எடுத்துட்டு ஓடினா இவனுக்கு அது தெரியும். அதெல்லாம் யார் அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக வேண்டி எண்ணற்ற தியாகங்களை பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும் அவனுடைய அருமை. அந்த அருமையெல்லாம் அவங்க சொல்லி காட்டி இந்த மாதிரிலாம் சொல்லி அவரை ட்ரைனிங் பண்ண காரணத்தினால சிறு வயசில் இருந்தே அவர் ஒரு பர்ஃபெக்ட் முஸ்லீமாக